நாம் mobile எடுத்தவுடன் hello என்று சொல்றோமே, ஏன் தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஹலோ என்பது ஓர் பெண்ணின் பெயர். மார்கரெட் ஹலோ தான் அந்த பெண். telephone ஐ கண்டுபிடித்தாரே நம் அலெக்சாண்டர், அவருடைய காதலி தான் மார்கரெட் ஹலோ. போனை கண்டுபிடித்த அலெக்சாண்டரை நாம் மறந்திருந்தாலும், அவர் காதலி பெயரை ஞாபகம் இருக்கும்படி செய்துவிட்டார். World hello day எப்போது கொண்டாடுகிறோம் உங்களுக்கு தெரியுமா? உலக ஹலோ தினம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு ஓர் சிறிய கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு தொலைத்தொடர்பு சாதனங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் மிகுந்த பயனுள்ளதாக கருதப்படுவது தொலைபேசி. இதனை முதலில் கண்டறிந்தவர் அலெக்சாண்டர். இவருடைய முழு பெயர் என்ன? லைக் செய்து கமெண்டில் தெரிவிக்கவும்.